Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸ்க்கு. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பு எழுத்து உங்களுக்கு தெரியல, நீங்கள் பார்க்கக்கூடிய 2 அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நாளை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நாளை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கான ஆங்கில சொல் அதுதான் இங்கே நமக்கு இன்றைக்கி விடையாக வரக்கூடிய ஒன்றாக இருக்குது. நாளைக்கு, நாளை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கான ஆங்கில சொல் தான் இங்கே தமிழில் கொடுக்கப்பட்டிருக்கு குறிப்புகளாக. அதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஒருவேளை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அதற்கான விடைகளை இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ் ஒன்று இருக்கும், அந்த கமெண்ட் பாக்ஸ்க்குள்ள எழுதி அனுப்புங்க நண்பர்களே உங்களது விடைகளை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.